ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் மத்தேயு 6:6. நீயும் ஜெபம் பண்ணும்போது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் உனக்கு பலனளிப்பார். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கேட்டு தியானிக்கலாமா? ஜெஸிக்கு தனியாக ஜெபிக்கிறதை விட மேடை ஜெபங்கள் ரொம்ப பிடிக்குமா. அதனால் எங்கெங்கெல்லாம் கூட்டம் போடுறாங்களோ எல்லா இடத்துக்கும் போய் தன்னுடைய பிரச்சனைகளை குறித்து ப்ரேயர் பண்ணுறதும் வழக்கமாக போயிட்டு, இப்படி அநேக ஊழியர்கள்ட்ட தன்னுடைய தலையை தொட்டும் ஜெபம் பண்ணி பார்த்தாங்க. ஆனால் வீட்டில் இருக்க பிரச்சனைகள் அப்படியே தான் இருந்தது, ஒன்று கூட அசையலை. இது என்ன, எத்தனை ஊழியக்காரங்க, அதுவும் வல்லமையான ஊழியக்காரங்கள்ட்டெல்லாம் போய் தலை தொட்டு ஜெபம் பண்ணோம், ஆனாலும் ஒன்றுமே நடக்கலையே. சரி, இன்னமும் நம்ம முயற்சி செய்வோம் அப்படின்னு சொல்லி இன்னமும் கூட்டங்களுக்கே போய்கிட்டு இருந்தாங்க. ஆனால் மனதும் நிறைவா இல்லை, மாற்றங்களும் இல்லை. இப்படி இருக்கும்போது அவளுடைய தோழி ஜெஸ்ஸியோட நிலைமையை நினச்சி பரிதாபத்தோட சொன்னான், ஜெஸ்ஸி, தனியாக நீ ஜெபம் பண்ணு. தனியாக ஜெபிக்கும் போது கர்த்தர் அதில் இறங்கி வர முடியும். நீ இந்த மாதிரி மேடை ஜெபங்களையே ஏன் பிடித்து கொண்டு போயிட்டுருக்கிற? அதில் நிறைவு தராதுப்பா, அது நம்ம பிரச்சனைகளையும் மாற்றாது அப்படின்னு சொன்னதும் ஜெஸ்ஸி சொன்னா, இல்லை இல்லை, நிறைய பேருக்கு அற்புதம் நடந்திருக்குது, என் வாழ்க்கையிலும் நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. திரும்பியும் ஜெஸ்ஸியோட தோழி சொன்னா, நிறைய பேருக்கு அற்புதங்கள் நடந்தது தான், ஆனாலும் அவங்களுடைய தனிப்பட்ட காரியங்களை கர்த்தர் பார்ப்பாரு, அது நமக்கு தெரியாது. எப்படி இருந்தாங்க, என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு உனக்கு தெரியுமா? நீ உன்னுடைய வீட்டு கதவை முதல்ல பூட்டி தனியா நீயும் கர்த்தரும் மாத்திரம் இருக்கிறபடி அழகா ஜெபம் பண்ண ஆரம்பி. கண்ணீர் வடித்து ஜெபம் பண்ணு. கண்டிப்பா அதுக்கு உனக்கு அந்தரங்கத்துலலாம் ஒன்றும் பலன் தரமாட்டாரு. எல்லாருக்கும் தெரியும்படி அழகா அந்த பிரச்சனைகள் நீங்கி உன்னுடைய வாழ்க்கை சுமூகமாக இருக்கும்படி செய்வாருன்னு சொன்னாங்க. இதை கேட்டு ஜெஸ்ஸி ஆடி போயிட்டாங்க. என்னப்பா நீ இப்படி சொல்ற, ஆனால் எனக்கு தனியாக ஜெபிக்கவே வராது, ஏன்னா நான் ஒரு 5 நிமிஷம் ஜெபம் பண்ணுறதே பெருசு அப்படின்னு சொன்னதும் திரும்ப ஜெஸ்ஸி தோழி சொன்னா, சரி இன்னைக்கு வேணா நீ ட்ரை பண்ணி பாரு, யாரும் இல்லாத நேரத்தில் நீயும் உன்னுடைய கர்த்தரும் மாத்திரம் இருந்து ஜெபம் பண்ணிப்பாரு, கண்டிப்பாக உன் வாழ்க்கையில் நல்ல விதமான அற்புதம் நடக்கும்னு சொன்னான். ஜெஸ்ஸியும் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு அன்னைக்கு போய் கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ண ஆரம்பிச்சா. கண்ணீர் வடிச்சா. ஏசப்பா, எனக்கு இப்படியெல்லாம் இருக்குது, என் வாழ்க்கையில் இவ்வளோ ப்ராப்ளம் இருக்குது, இது யாருமே தீர்க்க முடியல, என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி எல்லாவற்றையும் அவருடைய சமூகத்தில் கொட்டி தீர்க்க ஆரம்பிச்சா, அழ ஆரம்பிச்சா. 5 நிமிஷம் கூட ப்ரேயர் பண்ண தெரியாத ஜெஸ்ஸிக்கு அந்த நேரம் போனதே தெரியாம நிறைய மணி நேரமா ஜெபிக்க ஆரம்பிச்சா, அழ ஆரம்பிச்சா. கர்த்தர் இறங்கி வந்த அந்த பிரசன்னத்தையும் உணர ஆரம்பிச்சா. அப்போதான் மிகுந்த கண்ணீர் ஜெபத்தை அவ சந்திச்சா.
கொஞ்ச நாட்களுக்குள்ளதாக அந்த பிரச்சனைகள் அப்படியே காணாமலே போயிடுச்சு. இது எல்லாருக்கும் தெரியும் வந்துச்சு. அப்போ இது எப்படி நடந்தது, என்ன பண்ணீங்க அப்படின்னு எல்லா உறவினர்களும் கேட்க ஆரம்பிச்சாங்க. அது வரைக்கும் இருந்த உறவினர்கள் யாருமே எட்டி பார்க்காத போது பிரச்சனைகள் காணாம போனதுக்கு பிற்பாடு வந்து கேட்டாங்களாம். அப்போ ஜெஸ்ஸி சொன்னா, என்னுடைய தோழி தனி ஜெபத்தை பற்றி சொன்னா, தனியாக நான் கர்த்தர்கிட்ட பேசும்போது ப்ரேயர் பண்ணும்போது தான் நடந்த அற்புதம் தான் இந்த வாழ்க்கை. இவ்வளோ பெரிய மாற்றம் பார்த்தீங்களா? இது வெளியரங்கமாக கர்த்தர் எனக்கு கொடுத்துருக்கிறாரு. இது ரொம்ப பெரிய சாட்சி தானே சொல்லி கர்த்தருக்கு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்ந்தா. ஜெஸ்ஸியோட தோழியும் ரொம்பவே சந்தோஷப்பட்டா. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை கேட்டிங்களா? இதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையிலையும் தனி ஜெபத்தை விட மேடை ஜெபங்களை தான் பலருக்கு பிடிக்கிறது. ஆனால் மேடை ஜெபங்களை காட்டிலும் தனி ஜெபத்தை கர்த்தர் ரொம்ப விரும்புவாராம். அவர்கிட்ட நம்ம தனியாக போய் பேசும்போது, எப்போவுமே ஒரு நண்பர்கள் மத்தியில் நம்ம பேசும்போதும் நண்பனை தனியாக நாம் சந்தித்து பேசுகிறதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. எல்லாரும் போல் போய் பேசுகிறது, நானும் என்னுடைய நண்பன் அப்படின்னு சொல்லி பேசும்போது நம்மளுடைய காரியங்கள் வித்தியாசமாக இருக்கும். இதை தான் கர்த்தர் நம்மள்கிட்ட எதிர்பார்க்குறாரு. ஒரு தோழர் போல அவர் நம்மளை பார்த்துட்ருக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு ஃப்ரெண்டை நம்ம விட்டுட்டு மற்றவங்கள்ட்ட போய் நம்ம சொல்கிறது காட்டிலும் இயேசுங்கிற ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்டை நம்மக்கிட்ட வச்சுக்கிட்டோன்னா நம்மளுடைய காரியங்கள் எப்பொழுதுமே ஜெயமாயிருக்கும். இப்படி நாம் இன்றையிலிருந்து நம்மளுடைய ஜெபத்தை மாற்றி தனியாக நம்ம வீட்டிற்குள்ளே நம்ம ஜெபிக்க ஜெபிக்க ஒரு பெரிய அசைவு நம்மளுடைய வீட்டுக்குள்ளே உண்டாகும். அது அந்தரங்கமாய் இல்லை, வெளியரங்கமாய் தெரியும்படி கர்த்தர் செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.